ஒரு கடிகாரக் கடையில் வேலை செய்யும் சந்தோஷ் ஒரு நாள் பழங்கால கண்ணாடியை கண்டுபிடிக்கிறான். இந்த கண்ணாடி அவனது எதிர்காலத்தை காட்டும் மாய சக்தி கொண்டது. முதலில் சந்தோஷ் இந்த சக்தியை பயன்படுத்தி தனது வாழ்க்கையை மேம்படுத்த நினைக்கிறான். ஆனால் சீக்கிரத்தில் அவன் அதன் விபரீத விளைவுகளை உணர்கிறான். அந்த கண்ணாடியில் அவன் தன் எதிர்காலத்தின் ஒரு காட்சியை பார்க்கிறான். அதனால் அவன் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அவன் பணக்காரனாக ஆன பிறகு வாழ்க்கை சலிப்பாக மாறுகிறது. இப்போது அவன் கண்ணாடியை அடிக்கடி பயன்படுத்தத் தொடங்குகிறான். திடீரென அவன் ஒரு மோசமான எதிர்காலத்தை காண்கிறான். அதை தவிர்க்க முயற்சி செய்கிறான். ஆனால் முடியவில்லை. பயந்து போன சந்தோஷ் பழனி அண்ணாவிடம் ஓடுகிறான். பழனி அண்ணா எதிர்காலத்தை தெரிந்து கொண்டால் நிகழ்காலத்தை வாழ முடியாது என்று சொல்கிறார். சந்தோஷ் அந்த கண்ணாடியை உடைக்க முயல்கிறான். ஆனால் முடியவில்லை. முடிவில் அவன் அந்த கண்ணாடியை மறைத்து நிகழ்காலத்தில் வாழ முடிவு செய்கிறான். இப்போது அவனது முகத்தில் நிம்மதியும் புன்னகையும் தெரிகிறது.